Good morning friends. இப்போல்லாம் கடவுள்கிட்ட போய் எனக்கு இதை மட்டும் கொடுங்க, நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு கேட்கும்போதே எனக்கு சிரிப்பு வந்துடுது. ஏன்னா இது மட்டும் இதை மட்டும்னு இத்தனை வருஷத்தில் எவ்வளோ கேட்டுட்டோம். கேட்டது கிடைச்சதும் வர்ற திருப்தி நிலையானதாக இருக்கா அப்படின்னா கிடையாது. ஒன்று முடிஞ்சிருச்சுன்னா இன்னொன்று, அதுக்கப்புறம் அடுத்துன்னு நம்மளோட தேவைகளும் வேண்டுதல்களும் லிஸ்ட்டு நீளமாக போயிட்டு தான் இருக்குது. இப்போலாம் கடவுள்கிட்ட போனோம் அப்படின்னா கும்புறேன் சாமி, எல்லாரையும் நல்லா வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் ரைட் அப்படின்னு கடமையை செய்ய ஆரம்பிச்சிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mutton எலும்பு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட எலும்பு குழம்பு, mutton வறுவல் அப்படின்னு Sunday samayal செமையாக முடிச்சாச்சு. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது அப்படிங்கிறத நம்புகிறோம்ல, அப்போ அவர்கிட்டயே போய் எதுக்கு இதை செய்ப்பா அதை செய்ப்பான்னு கேட்டுக்கிட்டு எது உங்கள் இஷ்டமோ அதை செய்யுங்கப்பான்னு சொல்லிட்டு நிற்க அதற்கு தகன் வள்ளுவர் வார்த்தைப்படி கடமை இச்சை பலனை எதிர்பாராதேன்னு படித்தபடி இப்போ நிற்க கற்றுக்கிட்டேன்.